அனைவருக்கும் வணக்கம். இது KRISHOBA ACADEMY Krishnan. So TNPSC Group 2 எக்ஸாமுக்கு உண்டான மெயின் எக்ஸாம், அதாவது முதன்மை தேர்வுக்கு உண்டான கிளாஸஸ் வந்து நம்ம October 1ஆம் தேதியிலேருந்து நம்ம வந்து ஃப்ரீயாக வந்து ப்ரொவைட் பண்ண போகிறோம். ஸோ அதுக்குண்டான ஒரு வீடியோ பதிவு தான் இது. நம்ம என்னென்ன வீடியோ கிளாஸஸ் வந்து பார்த்தோன்னா நம்ம உங்களுக்கு ஃப்ரீயாக உங்களுக்கு நம்ம வந்து கொடுக்க போகிறோம் அப்படிங்கிறது நான் சொல்கிறேன். October 1ஆம் தேதியிலேருந்து கொடுக்க போகிறோம். ஆல்ரெடி நம்ம வந்து ப்ரிலிமினரி வரும்போதே நான் சொல்லியிருந்தேன், மெயின்ஸுக்கு உண்டான free guidance plus teaching video எல்லாமே நம்ம வந்து கொடுப்போம் நம்மளுடைய சேனலில் அப்படின்னு நம்ம சொல்லியிருந்தோம். அது வந்து October 1ஆம் தேதியிலேருந்து நம்ம டீம் எல்லாருமே வந்து சேர்ந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். சரிங்களா? சைட் பை சைடு வந்து பார்த்தோன்னா அது மெயின்ஸுக்கு நம்ம தேவையானது கொடுப்போம். ஸோ இப்போ வந்து என்னென்னா, இப்போ மெயின்ஸுக்கு படிக்கலாமா வேணாமா அப்படின்ட்டு இந்த பார்டர் மார்க்கில் இருக்கீங்களா, 140 to 150, அதாவது 140 to 150 questions இந்த ரேஞ்சில் போட்டவங்க வெவ்வேறு கேட்டகரியில் இருப்பீங்க. பிசி, எம்பிசி, எஸ்சி கேட்டகரியில் இருக்கிறவங்க நிறைய பேர் இருப்பீங்க. ஸோ நமக்கு மெயின்ஸ் கிடைக்குமா கிடைக்காதா, இல்லை படிக்கலாமா வேணாமா அப்படிங்கிற ஒரு கன்ஃபியூஷனில் இருப்பீங்க. ஸோ உங்களுக்குமான ஒரு தீர்வு நான் இந்த வீடியோ பதிவில் சொல்கிறேன். இந்த வீடியோ பதிவு முழுசாக பாருங்கள், உங்களுக்கு ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். உங்களுடைய கன்ஃபியூஷன் எல்லாத்துக்குமே ஒரு கிளாரிட்டி கிடைக்கும். சரிங்களா? சரி, ஓகே. இப்போ நம்ம குரூப் 2வில் வந்து நான் இன்டர்வியூக்கு தான் நம்ம வந்து என்ன பண்ண போகிறோம்னா ஃப்ரீயாக கைடன்ஸ் ப்ளஸ் கிளாஸஸ் வந்து நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஸோ இதில் வந்து ஃபஸ்ட்டு எங்களுடைய பொறுப்பாக நாங்கள் எது பார்க்குறோம் அப்படி பார்த்தோன்னா, எடுத்ததுமே டேரெக்டாக இந்த ரீசனிங் பார்ட். ஸோ முழுக்க முழுக்க இந்த ரீசனிங் பார்ட்டில் இருக்கக்கூடிய இந்த 27 டாபிக், டாபிக் நம்பர் 1லேருந்து 27 டாபிக் வந்து பார்த்தோன்னா முழுக்க முழுக்க இது வந்து என்னுடைய ஒரு பொறுப்பாக நான் இது வந்து எடுத்து உங்களுக்கு நான் கொடுக்க போகிறேன். ஓகேங்களா? இது நானும் மேடம் கலந்து கொடுப்போம். பட் இதில் வந்து மெஜாரிட்டி வந்து என்னுடைய ஒரு பொறுப்பில் இருக்கும். ஓகேங்களா? ஏன்னா மேக்ஸுங்கிறதுனால ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா ரீசனிங் ரிலேட்டடாக தான் இருக்கும். ஓகே, அதுவும் 10ஆம் வகுப்பு தரம் தான். ஓகேங்களா? 40 கேள்விகள் வந்து இதுலேருந்து கேட்பாங்க. மொத்தம் வந்து பார்த்தோன்னா மெயின் எக்ஸாமில் குரூப் 2 நான் இன்டர்வியூ 2Aன்னு சொல்லுவோம் பார்த்தீங்கன்னா நான் இன்டர்வியூ. இதில் வந்து பார்த்தோன்னா மொத்தம் 200 கேள்விகள் அப்ஜெக்டிவ் டைப்பில் நடக்கும். உங்களுக்கு நல்லா தெரியும். 200ல் 100 கேள்வி வந்து பார்த்தோன்னா ஜிகேவும், ஓகேங்களா? 100 கேள்வி ஜிகே, 40 கேள்வி வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு ரீசனிங், ஓகேங்களா? 60 கேள்வி வந்து பார்த்தோன்னா இலக்கணம். அப்போ இந்த 40 கேள்வி ரீசனிங், 60 கேள்வி இலக்கணம் அப்படிங்கிறது ஈஸியாக நீங்கள் வந்து என்ன பண்ணலாம், ஸ்கோர் பண்ணலாம். அப்போ 200ல் 100 மார்க்குங்கிறது எங்களுடைய ஒரு பொறுப்பாக நாங்கள் வந்து எடுத்து பண்ண போகிறோம். இங்கே பாருங்க, இந்த 40 கேள்வி ஆச்சுங்களா? அது இல்லாமல் வந்து பார்த்தோன்னா இலக்கணத்தில் வந்து பார்த்தோன்னா 60 கேள்விகள். ஓகேங்களா? ஸோ இது வந்து பொது தமிழாக இருக்கட்டும், நம்ம பொது தமிழ் தான் நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஓகேங்களா? டோட்டலாக வந்து பார்த்தீங்கன்னா பொது ஆங்கிலம் அப்படிங்கிறது உங்களுக்கு கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும், ஒன்றும் பிரச்சனை இல்லை. பொது தமிழ் வந்து கொஞ்சம் டெப்த்தாகவே பார்த்தாகணும். 60 கேள்விகள். அப்போ 60 + 40 இந்த பொது தமிழில் இலக்கணம் வந்துங்கிறது நமக்கு ப்ரிலிமினரிக்கும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மெயின்ஸுக்கும் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ அதனால் நம்ம இது டெப்த்தாகவே நம்ம வந்து கொடுப்போம். நம்ம 60 + 40 100 கேள்விகள் வந்து எங்களுடைய பொறுப்பில் எடுத்துப்போம். ப்ளஸ் அது இல்லாமல் வந்து இப்போ என்னென்னா, இப்போ ஒரு பார்டர் மார்க்கில் இருக்கீங்கல்ல, அது இல்லாமல் இன்னொன்று இங்கே பார்த்தீங்கன்னா நமக்கு இந்த சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜியில் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக இருக்கும். அது எங்களுடைய முழு பொறுப்பாக எடுத்துப்போம். ஏன்னா நம்ம இதில் மெஜாரிட்டி எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் ஸ்டாஃப் தான். ஓகேங்களா? இப்போ நான் MCA, madam வந்து ME computer science, Ganesh sir வந்து பார்த்தீங்கன்னா கணேஷ் சார் MCA தான். அதுக்கப்புறம் மோகன் சாரும் வந்து பார்த்தோன்னா BSc computer science. எல்லாருமே வந்து பார்த்தோன்னா அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக தான் நாங்கள் வந்து படிச்சிருக்கனால எங்களுக்கு கொஞ்சம் இது ஈஸியாக வந்து உங்களுக்கு நம்ம வந்து கொடுத்துருவோம். ஓகேங்களா? இந்த பாருங்கள், RAM, ROM, PROM, EP ROM, EEP ROM, இது எல்லாமே ஈஸியாக உங்களுக்கு நம்ம நடத்திடுவோம். ஃபுல்லாக அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சயின்ஸ், ஏன்னா சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜிக்குள்ள எல்லாமே வந்துடும். அந்த கம்ப்யூட்டர் ரிலேட்டடாகவும் நம்ம உங்களுக்கு ஈஸியாக நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம அந்த டீச்சிங் வீடியோ கொடுத்துருவோம். ஸோ நீங்கள் அதை பற்றி ஒரி பண்ண தேவையில்ல. ப்ளஸ் இதில் இன்னொன்று என்னென்னா, நம்ம பார்டர் பாஸில் இருக்கக்கூடிய மாணவர்கள் வந்து நம்ம படிக்கலாமா வேணாமாங்கிறவங்களுக்கு நான் கொடுக்கக்கூடிய ஒரு சின்ன ஒரு ஐடியா என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ வந்து என்னென்னா, இப்போ அடுத்தது ஒன்று நீங்கள் மெயின்ஸ் படிப்பீங்க, ஒன்று குரூப் 2 மெயின்ஸ் படிப்பீங்க. அப்படி இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க, அடுத்த வருஷம் வரக்கூடிய எக்ஸாமுக்கு படிக்குவீங்க. ஓகேங்களா? இது ரெண்டு தான் நடக்கும். ஓகேங்களா? அப்போ என்னென்னா, இந்த ரெண்டுக்கும் காமனாக இருக்கக்கூடியது என்னென்னா, ஃபஸ்ட்டு நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, இந்த ஒரு 45 டேஸில் எனக்கு தெரிஞ்சு வந்து ரிசல்ட் விட்டுருவாங்க. ஏன்னா குரூப் 1 வந்து 45 டேஸில் விட்டுட்டாங்க. அப்போ 45 டேஸில் ரிசல்ட் விட்டதுக்கப்புறம் வெறும் 3 மாதம் தான் நமக்கு மினிமம், அதாவது ஒரு I think வந்து ஒரு 2.5 மாதம் டு 3 மாதம் டைம் கொடுப்பாங்க. இப்போ குரூப் 1க்கு அப்படி தான் கொடுத்துருக்காங்க மெயின்ஸுக்கு. அப்படிங்கும்போது இதுக்கெல்லாம் வந்து ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். 3 மாதத்துக்குள்ளே தான் நமக்கு டைம் கொடுப்பாங்க. எது குரூப் 2 ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் மெயின்ஸுக்கு வந்து அதிகபட்சம் 2 to 3 மாதம் டைம் கொடுப்பாங்க. ஓகேங்களா? 90 நாட்களுக்கு மேலே போகிறது ரொம்ப ரொம்ப ரேர். அப்படிங்கும்போது நம்ம இப்போ இருந்தே நீங்கள் குயிக்காக படிக்கிறதா நல்லது. அதே மாதிரி ரிசல்ட் எப்போ விடுவாங்கன்னா ஒரு 45 டேஸ்க்குள்ளே மினிமம் விட்டுருவாங்கன்னு தான் எனக்கு தோணுது. ஏன்னா குரூப் 1 ப்ரிலிமினரியும் வந்து பார்த்தோன்னா 45 டேஸ்க்குள்ளே விட்டுட்டாங்க. அப்படிங்கனால கொஞ்சம் நீங்கள் வந்து உஷாராக நீங்கள் இப்போ இருந்தே படிக்க ஆரம்பிச்சுக்கிறது ரொம்ப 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 நல்லது. அப்போ எனக்கு நான் மெயின்ஸ் வருமா வராதாங்கிறது தெரியாமல் நான் எப்படி சார் படிக்கிறது அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு நான் என்ன ஆப்ஷன் கொடுக்குறேன்னா, இங்கே பாருங்கள், இந்த இலக்கணம் பார்த்து கொஞ்சம் வந்து நீங்கள் என்ன பண்ணுங்கள், ஃபோக்கஸ் பண்ணுங்கள். 6th to 12th வரையும் இருக்கக்கூடிய இலக்கணம், அது நியூ புக்காக இருக்கட்டும் ஓல்டு புக்காக இருக்கட்டும், இது எல்லாமே கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஓகேங்களா? இங்கே பாருங்கள், 10ஆம் வகுப்பு தரத்தில் 60 கேள்விகள். இப்போ இந்த 60 கேள்விக்கு ஃபஸ்ட்டு தரவாகுங்க. அது இல்லாமல் நான் உங்களுக்கு வந்து மேக்ஸ் October 1ஆம் தேதியிலேருந்து இந்த ரீசனிங் பார்ட் நான் சைட் பை சைடாக கொடுப்பேன் பார்த்தீங்களா, அதையும் கொஞ்சம் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். இந்த ரெண்டு ஆயிடுச்சுங்களா? இல்லையா இதை கூட நீங்கள் பின்னாடி கூட பார்த்துக்குங்க. ஓகேங்களா? ஒன்ஸ் ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் பார்த்துக்கினா கூட பாருங்கள். இல்லை இப்போ நீங்கள் டைம் இருந்துச்சுன்னா பாருங்கள். ஆனால் நான் என்ன சொல்கிறேன்னா, இந்த இலக்கணம் இந்த 60 கேள்விக்கு ஃபுல்லாக தரவாக வந்து என்னது நியூ புக்கு ஓல்டு புக்கு எல்லாமே தரவாகுங்க. ஜிகே பொறுத்த வரைக்கும் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ப்ரிலிமினரியில் படித்த டாப்பிக்லாம் அந்த பாடங்கள் சார்ந்து இருக்குது பார்த்தீங்களா. ஸோ இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் பாருங்கள், 18ஆம் நூற்றாண்டு சமூக சமய சீர்திருத்த இயக்கம் இந்த பாடம் படிக்கலாம். இந்த பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை, இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இந்த பாடத்துக்குள்ளே இருக்கும். 10th ஸ்டாண்டர்டில் இருக்கும், 12th ஸ்டாண்டர்டில் இருக்கிற பாடங்களில் இருக்கும், 11th ஸ்டாண்டர்டில் நம்ம அந்த 3 பாடம் நவீனத்தை நோக்கி அப்படின்ட்டு 3 பாடம் பார்த்தீங்கன்னா அதுக்குள்ளேயும் இருக்கும். அப்போ இந்த 18ஆம் 19ஆம் நூற்றாண்டில் சமூக சீர்திருத்த இயக்கங்கள் வந்து பார்த்தோன்னா பிரம்ம சமாஜம், ஆரிய சமாஜம், பிரம்மஞான சபை, ராமகிருஷ்ண மிஷன், அதுக்கப்புறம் பார்த்தோன்னா தமிழ்நாட்டில் ஆங்கில கிழக்கிந்திய கம்பெனி ஆட்சியுடைய சீர்திருத்தங்கள், அதே மாதிரி தமிழ்நாட்டு விடுதலை போராட்டத்தினுடைய எழுச்சி, இதெல்லாம் 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாடங்கள் தான். சுதேசி இயக்கம், மிதவாதிகள், தீவிரவாதிகள், ஒத்துழையாமை இயக்கம், சட்டமறுப்பு இயக்கம், வெள்ளையன வெளியேறு இயக்கம், இது எல்லாமே வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு 10th ஹிஸ்ட்ரியிலும் 12th ஹிஸ்ட்ரியிலும் இருக்கும், ப்ளஸ் லோ ஸ்டாண்டர்ட்லையும் இருக்கும். ஸோ இதெல்லாம் கொஞ்சம் நீங்கள் என்ன பண்ணலாம், நீங்கள் கவர் பண்ணலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே வந்து பார்த்தோன்னா நீதி கட்சிலாம் இருக்குது.
ஃபஸ்ட்டு புக்கில் இருக்கிற தகவல்லாம் ஃபஸ்ட்டு நல்லா படிச்சுக்குங்க. ஓகே, இங்கே பாருங்கள், புக்கில் இருக்கிற தகவல் மட்டும் போதுமானா ஃபஸ்ட்டு அது நல்லா தரவாக படிங்க. ஏன்னா நமக்கு வந்து மெயின்ஸ் ஃபுல்லாக அப்ஜெக்டிவ் டைப் தான், ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஜிகே தான். நமக்கு டைம் மேனேஜ்மெண்ட் நமக்கு வந்து ரொம்ப ரொம்ப கம்மியாக தான் இருக்கும். அந்த இடத்துல நீங்கள் எல்லா கேள்விக்கும் ஆன்சர் தெரிஞ்சாலும் டைம் மேனேஜ்மெண்ட் வச்சு தான் நம்ம ஆன்சரே போட போகிறோம். கட் ஆஃப்லாம் ரொம்ப கம்மியாக தான் ஒரு மெயின்ஸை பொறுத்த வரைக்கும். ஏன்னா நமக்கு ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து பார்த்தோன்னா ஃபஸ்ட்டு ஒரு 100 கேள்வி ஃபுல்லாக ஜிகே பயங்கரமாக வச்சு செய்வாங்க. அடுத்த 100 கேள்வி வந்து பார்த்தோன்னா இலக்கணம் ப்ளஸ் மேக்ஸ் ரீசனிங். அப்போ ரீசனிங்லாம் நம்ம வந்து ஸ்பாட்டில் வந்து திங்க் பண்ணி ஆன்சர் வந்தால் தான் ஓகேங்களா. அதுக்காக தான் நம்ம ப்ராக்டிஸ் பண்ணுறோம். இருந்தாலும் நான் சொல்கிறேன் சரிங்களா. அப்போ டைம் மேனேஜ்மெண்ட்டு பொறுத்து தான் இங்கே சக்ஸஸே. குரூப் 2 மெயின்ஸு, அதாவது குரூப் 2 நான் இன்டர்வியூ பொறுத்த வரைக்கும் டைம் மேனேஜ்மெண்ட் யார் வந்து கரெக்டாக பண்ணுறீங்களோ அவங்க தான். கண்டென்ட் எவ்வளோ படிச்சிருக்கீங்க தாண்டி டைம் மேனேஜ்மெண்ட்டுக்குள்ளே நீங்கள் முடிக்கிற அளவுக்கு நீங்கள் படிச்சிருக்கணும். ஓகேங்களா. அதாவது டக்கு டக்குன்னு ஆன்சர் பண்ணுற மாதிரி இருக்கணும். அப்போ இதில் இருக்கக்கூடிய கண்டென்ட்லாம் கொஞ்சம் பார்த்து வச்சுங்க. எந்தெந்த ஸ்கூல் புக்கில் என்னென்ன பாடங்கள்லாம் இந்த டாபிக் கவர் ஆகுதோ அந்த பாடத்தெல்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு ஃபஸ்ட்டு அதெல்லாம் நல்லா தரவாக படிங்க. இதெல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் மேக்ஸிமம் மெஜாரிட்டி இதுக்குள்ளே வந்துடும். அதான் சொல்கிறேன்ல, ஒரு 75 to 70 to 80% எல்லாமே ஸ்கூல் புக்கில் இருக்கக்கூடிய கண்டென்ட் தான். என்னை பொறுத்த வரைக்கும் குரூப் 2 நான் இன்ட்ரிக்கு 70 to 80% எல்லாமே நீங்கள் ப்ரிலிமினரியில் படிக்கக்கூடிய கண்டென்ட் தான். இதில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அதே தான். இந்த பாருங்கள், மத்திய அரசு மாநில அரசு. அப்போ என்னது 10th ஓகேங்களா, 10th ஸ்டாண்டர்டில் இருக்கக்கூடிய பாலிட்டி, 11th polity, 12th பாலிட்டிலாம் படிச்சிங்கனாலே இதில் எல்லாமே மேக்ஸிமம் கவர் ஆகிடும். இல்லாததுக்கு நீங்கள் எக்ஸ்ட்ரா படிச்சிக்கலாம். நான் என்ன சொல்கிறேன்னா, ரிசல்ட் வர வரைக்கும் புக்கில் இருக்கக்கூடிய பாடங்கள் என்னென்ன பாடங்கள்லாம் சிலபஸில் கவர் ஆகுதோ, சிலபஸில் இருக்கக்கூடிய கண்டென்ட் இருக்கோ அந்த பாடங்கள்லாம் நோட் பண்ணி வச்சுட்டு அதெல்லாம் மெஜாரிட்டியாக நீங்கள் என்ன பண்ணுங்கள், இந்த சிலபஸ் வர வரைக்கும் நீங்கள் கொஞ்சம் கண்டென்ட் வந்து நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுங்கள். அதான் இலக்கணம் ஃபுல்லாக கவர் பண்ணுங்கள். எனது இலக்கணம் ஃபுல்லாக உங்களுக்கு கேட்பாங்க தெரிஞ்சு போச்சு. ப்ளஸ் வந்து இந்த ஜிகேல நான் சொன்ன பாடங்கள் எல்லாமே நீங்கள் நோட் பண்ணி வச்சிங்கன்னா அதுவே வந்து உங்களுக்கு ஒரு 60 to 70 பாடங்கள் வந்து உங்களுக்கு டேரெக்டாக புக்கில் கவர் ஆகக்கூடிய பாடங்கள் சிலபஸில் இருந்து உங்களுக்கு இருக்கும். மினிமம் ஒரு 50 லெசனாச்சும் இருக்கும். அந்த 50 லெசன் நோட் பண்ணிவிட்டு அதை வந்து உட்காந்து படிங்க. இன்கேஸ் நமக்கு வந்து குரூப் 2 ப்ரிலிமினரியில் கிடைக்காம போச்சுன்னா கூட நமக்கு பிரச்சனை கிடையாது. அப்படியே நமக்கு எதுக்கு யூஸ் ஆகிடும், நமக்கு அடுத்த குரூப் 4க்கோ இல்லை குரூப் 2க்கோ நமக்கு அழகாக யூஸ் ஆகிடும். ஏன்னா இது எல்லாமே நமக்கு வந்து குரூப் 4ல் குரூப் 2ல் கவர் ஆகக்கூடிய பாடங்கள் தான். இலக்கணமும் நம்மள தரவாக படித்த மாதிரி ஆகிடும்ல நமக்கு. அப்போ நம்ம படித்தது எதுவுமே வேஸ்ட் ஆகாது. ப்ரிலிமினரி படிக்கலாமா மெயின்ஸ் படிக்கலாமாங்கிற கன்ஃபியூஷனே வேணாம். அப்போ அடுத்த 45 நாள் நீங்கள் பார்டரில் இருக்கக்கூடியவங்க என்ன பண்ணுறீங்கன்னா, ஜிகேல என்னென்ன பாடங்கள்லாம் கவர் ஆகுதோ அந்த பாடங்கள்லாம் நோட் பண்ணி, நான் வேணால் உங்களுக்கு அந்த லிஸ்ட்டு வேணால் நான் கொடுக்குறேன். October 1 லிஸ்ட்டு வேணால் நான் கொடுக்குறேன். அப்போ அந்த ஜிகே பாடங்கள்லாம் நல்லா ஃபோக்கஸ் பண்ணாலே உங்களுக்கு மெயின்ஸ் ஃபுல்லாகவே அந்த பாடங்கள் கவர் ஆகும். ப்ளஸ் இலக்கணம் 6வதுலேருந்து 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய இலக்கணம், நியூ புக்கு ஓல்டு புக்கில் இருக்கக்கூடிய இலக்கணம் நல்ல தரவாக எழுத்து இலக்கணம் சொல் இலக்கணம் மாதிரியோ இல்லை நீங்கள் புக் பேக்கில் இருக்கக்கூடிய இலக்கணமோ ஓகேவா படிச்சுட்டு சிலபஸ் வைஸ் இலக்கணமும் நீங்கள் நல்லா தரவாக பண்ணாலே இதுவே உங்களுக்கு 45 டேஸுங்கிறது சாலிடாக போயிடும்.
ஓகேங்களா? இது எல்லாத்துக்கும் நம்ம வந்து பார்த்தோன்னா வீடியோங்கிறது லெசன் வைஸ் நம்ம வீடியோ கொடுத்துருக்கோம். ஒரு சில இது நம்ம முக்கியமானது மட்டும் நம்ம என்ன பண்ணுவோம், நம்ம வீடியோ கொடுக்குறோம் நாங்கள். ஓகேங்களா? ஏன்னா ஃபஸ்ட்டு ஃபோக்கஸ் வந்து இந்த இலக்கணமும் ப்ளஸ் வந்து பார்த்தோன்னா ஒரு சில இது நம்ம தான் சொல்கிறோம்ல, டாபிக் வைஸ் வந்து உங்களுக்கு நான் சைட் பை சைடாக உங்களுக்கு வந்து ஜிகேலாம் வந்து என்ன பண்ணுறேன், அந்த லெசன்ஸ்லாம் லிஸ்ட் அவுட் பண்ணி கொடுக்குறேன். நடத்தாத லெசன்ஸ் எல்லாமே நடத்தி போடுறேன். ஓகேங்களா? அதே மாதிரி நடப்பு நிகழ்வுகள் மெயின்ஸ் ரிலேட்டடாக கூடிய கரண்ட் அஃபேர்ஸும் உங்களுக்கு நான் நடத்தி போடுறேன். ப்ளஸ் இந்த சயின்ஸ் மெயினாக உங்களுக்கு நான் கொடுக்குறேன், ஒன்றும் ஒரி பண்ண தேவையில்லை. ஓகேங்களா? சயின்ஸ் வந்து பார்த்தோன்னா உங்களுக்கு இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் ரிலேட்டடாக டாபிக் ரிலேட்டடாக இருக்கக்கூடிய சயின்ஸும் நான் உங்களுக்கு கொடுக்குறேன். சரிங்களா? ஸோ இது எல்லாமே உங்களுக்கு இந்த 45 டேஸில் உங்களுக்கு ஒன்று ஒன்றா கொடுத்துட்டே இருக்கிறேன், நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டே வாங்க. இது எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். நீங்கள் வந்து உட்காந்து குழப்பிட்டு நம்ம படிக்கலாமா வேணாமா, கிடைக்குமா கிடைக்காதாங்கிறதுல பிரோஜனமே கிடையாது. நாட்கள் வேஸ்ட் பண்ணுறதுல பிரோஜனமே கிடையாது. இன்கேஸ் டக்குன்னு நமக்கு ப்ரிலிமினரியில் நமக்கு வந்து கிடச்சிருச்சுன்னா, அந்த கட் ஆஃப் கிடச்சுன்னா நம்ம கணிக்கவே முடியாது. ப்ரிலிமினரி ரிசல்ட்டுங்கிறது நம்ம கணிக்கவே முடியாது. இங்கே கட் ஆஃப் ப்ரிடிக்ஷனுங்கிறது ஒவ்வொருத்தரும் ஒவ்வொருத்தருடைய தாட் ப்ராசஸில் என்னமோ சொல்லுவாங்க. நம்ம நினைக்கிறது ஒன்று நடக்கிறது ஒன்றா தான் இருக்கும். நான் இப்போவும் சொல்கிறேன், அக்யூரேட்டாக அப்படிங்கிறது யாருமே இந்த ஃபிக்ஸ் பண்ண முடியாது. கடைசியாக டக்குன்னு நம்ம நம்பர் வந்துச்சுன்னா ஒன்றுமே பண்ண முடியாது, வராமல் போச்சுனாலும் ஒன்றுமே பண்ண முடியாது. அப்போ என்ன பண்ணணும், நம்ம ரெண்டுக்கும் காமனாக இருக்கக்கூடிய விஷயங்கள் நம்ம அடுத்த ஒரு 45 நாள் ரிசல்ட் வர வரைக்கும், 45 to 50 நாட்கள் ரிசல்ட் வர வரைக்கும் இந்த 50 நாட்கள் நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. தேவையில்லாமல் சிந்தனைகளுக்குள்ளே போகக்கூடாதுன்னா நான் சொல்கிறபடி இதை பாருங்கள். இலக்கணம் ஃபுல்லாக ஃபோக்கஸ் பண்ணுங்கள். ஜிகே பாடங்கள் என்னென்ன பாடங்களோ நோட் பண்ணிவிட்டு அதை ஃபுல்லாக படிங்க. ஒன்று ப்ரிலிமினரிக்கு யூஸ் ஆகிடும், இல்லை மெயின்ஸுக்கு யூஸ் ஆகிடும், அவ்வளோதான், முடிஞ்சு போச்சு. அடுத்தது மீதி என்னென்ன டாபிக் நீங்கள் எக்ஸ்ட்ரா ரிசல்ட் வந்ததுக்கப்புறம் ஒரு 2 to 3 மாதம் டைம் இருக்குமில்ல, அதில் நீங்கள் என்ன எக்ஸ்ட்ரா என்னெல்லாம் படிக்கணுமோ படிச்சிங்க, அவ்வளோதான். ரொம்ப சிம்பிளாக முடிச்சிடலாம். புரியுதுங்களா? ஸோ ஃபோக்கஸ் பண்ணி படிக்க ஆரம்பிச்சிங்க. எந்த அளவுக்கு நீங்கள் படிக்கிறதுக்குள்ளே உள்ளே வரீங்களோ அப்போ தான் உங்கள் கவலைகள் தீரும். அடுத்து என்ன பண்ணணும் ஏது பண்ணுங்கிற கன்ஃபியூஷனில் நமக்கு தலைவலி, மென்டல் ப்ரெஷர் ஆகிடும், தேவையில்லாத சிந்தனைகளுக்குள்ளே போகும், மைண்டு அப்படியே வந்து பார்த்தோன்னா கொஞ்சம் என்னாகும், வெக்ஸ் ஆகிடும். இதுக்குள்ளே வராமல் இருக்கணும்னா நம்ம புக்கை கையில் எடுத்து நம்ம படிக்க ஆரம்பித்தா மட்டும்தான் இதுலேருந்து நம்ம வெளியில் படுமே தவிர நம்ம ஜென்ரலாக வெளியில் வர்றது ரொம்ப ரொம்ப சிரமம். ஜென்ரலாக இதுலேருந்து வெளியில் வர்றது ரொம்ப சிரமம். நமக்கு கிடைக்கும் கிடைக்காது, இவ்வளோ கஷ்டமாக கேட்டாங்க, இது எல்லாத்தையும் தாண்டி நீங்கள் படிக்கிறதுல ஃபோக்கஸ் பண்ண ஆரம்பிச்சிங்க. அதுதான் நீங்கள் நார்மலாக ஆகிறதுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு வாய்ப்பாக இருக்கும். எது உங்களை கஷ்டப்படுத்திச்சோ அதே தான் உங்களுக்கு வந்து ஒரு தீர்வும் கொடுக்கும். அதனால் இந்த புத்தகத்தை பார்க்கும்போதே இப்போ உங்களுக்கு கடுப்பாக தோணலாம், ஆனால் அதே புத்தகம் தான் உங்களுக்கு திரும்ப உங்களை நார்மல் லைஃப்பை கொண்டு வர வைக்கும். படிக்கிறதுக்கு ஆரம்பிச்சுங்க. ஓகேங்களா? ரொம்ப யோசிச்சுட்டே இருக்க வேணாம். சரிங்களா? ஸோ வேறு ஒன்றும் கிடையாது. October 1ஆம் நம்ம கொடுப்போம், ஃபாலோ பண்ணிங்க. நம்ம ப்ரிலிமினரிக்கு நம்ம எப்படி நம்ம அடுத்த வருஷம் குரூப் 4க்கு நம்ம வந்து வீடியோஸில் நிறைய நம்ம வந்து கொடுக்குற மாதிரி நம்ம ஐடியா பண்ணியிருக்கோம். இது மெயின்ஸுக்கு நம்மளால் முடிஞ்ச KRISHOBA ACADEMYனால முடிஞ்ச மெயின்ஸுக்கு என்னென்ன உங்களுக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக தரவாக கொடுக்க முடியுமோ அது நம்ம ஃபுல்லாக கொடுக்க போகிறோம். ஃபாலோ பண்ணிக்கலாம். சரிங்களா? ஓகே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். மீண்டும் அடுத்த ஒரு வீடியோட சந்திக்கலாம். இது KRISHOBA ACADEMY Krishnan. Thank you.